அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கும் பாடம் திருப்பாவை ஆண்டாள் முதல் 5 பாடல்கள். ஆண்டாளை பற்றி சில செய்திகள். பெரியாழ்வாரால் நந்தவனத்தில் துளசி செடியின் அடியிலிருந்து கண்டெடுக்கப்பட்டு கோதை என்று பெயர் சூட்டப்பெற்று வளர்க்கப்பெற்றவர் ஆண்டாள். திருமாலுக்கு கட்டி வைத்த மலர் மாலையை தான் சூடிய பின் திருமாலுக்கு சூட்டியதால் சூடி கொடுத்த சுடர்கொடி, சூடி கொடுத்த நாச்சியார் என்று அழைக்கப்பெற்றவர். மானிடர்க்கென்று பேச்சுப்படில் வாழ்கில்லேன் என்று கூறிய ஆண்டாள் திருமாலை எண்ணி திருப்பாவை, நாச்சியார் திருமொழி ஆகிய இரு நூல்களை இயற்றியுள்ளார். திருப்பாவைக்கு ஆண்டாள் வைத்த பெயர் சங்க தமிழ்மாலை 30 என்பதாகும். பாவை நோன்பு மேற்கொள்ளும் விதத்தையும் அதற்கு கிடைக்கும் பலன்களையும் இந்நூலில் தெளிவாக எடுத்து கூறியுள்ளார் ஆண்டாள். நீராட அழைத்தல். ஆண்டாள் மார்கழி மாதத்தில் நீராடி பாவை நோன்பு மேற்கொள்ள ஆயர்பாடி பெண்களை தன் பாடல் மூலம் அழைக்கின்றார். அழகிய அணிகலன்களை அணிந்த செல்வ சிறப்புடைய ஆயர்பாடியில் வாழும் கன்னி பெண்களே, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் இந்நாளிலே கூரிய வேலினையும் கொடூரமான போர் தொழிலினையும் உடைய நந்தகோபாலரின் மகனும் அழகு நிறைந்த கண்களை உடையவளாகிய யசோதையின் இளஞ்சிங்கம் போன்ற செல்வ மகனுமாகிய கண்ணன் கார்மேகன் போன்ற நிறத்தையுடையவனும் சிவந்த தாமரை மலரை போன்ற கண்களையும் கதிரவனையும் நிலவனையும் ஒத்த முகத்தையுடையவனுமாகிய நாராயணனை போற்றி பாடி வேண்டினால் நாம் வேண்டும் வரம் எல்லாவற்றையும் நமக்கு தந்தருள்வான். ஆதலால் மார்கழி நீராடி பாவை நோன்பு மேற்கொள்ள வாருங்கள் பெண்களே என்று அழைக்கின்றார். பின்பு நோன்பு முறையை எடுத்துரைக்கின்றார். திருமாலின் அவதாரமாகிய கண்ணன் தோன்றிய இந்த பூமியிலே வாழும் பெண்களே, இறைவனின் அருளை பெறுவதன் பொருட்டு பாவை நோன்பு மேற்கொள்ள வேண்டிய நெறிமுறைகள் குறித்து கூறுகின்றேன், கேளுங்கள். பாற்கடலில் யோக நித்திரை செய்கின்ற இறைவனின் திருவடிகளை பாடிக்கொண்டே அதிகாலையில் எழுந்து நீராட வேண்டும். நெய்யும் பாலும் உண்ணாமல், நாம் விரும்புகின்ற மை பூசாமல், மலர்களை கூந்தலில் சூடி கொள்ளாமல் இருத்தல் வேண்டும். பெரியோர் செய்யத்தகாதது என்று தவிர்த்த தீக்குறளை சென்றோதோம் ஐயம் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யும் பொருட்டு பாவை நோன்பு மேற்கொள்ள வாருங்கள் பெண்களே என்று அழைக்கின்றார். செல்வம் பெருகுதல். வாமன அவதாரத்தில் மாவலி சக்கரவர்த்தியிடம் தானம் பெற்ற அளவில் உயரமாய் வளர்ந்து நின்று மூன்று அடிகளால் உலக அனைத்தையும் அளந்த இறைவனின் புகழை பாடிக்கொண்டே நாம் நீராடுதல் வேண்டும். அவ்வாறு நீராடினால் நாடு முழுவதும் எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் மாதம் 3 முறை மழை பெய்யும். அதனால் உயர்ந்து வளரும் செந்நெற் கதிர்கள் உள்ள வயலிடத்தே கெண்டை மீன்கள் மகிழ்ச்சியில் துள்ளி விளையாடும். அழகிய குவளை மலர்களில் உடல்களில் பொறிகளை கொண்டுள்ள வண்டுகள் இனிதே கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளை பற்றி வாங்க குடநிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் என்பாவாய் என்று இவ் அரிய காட்சியை வர்ணித்து நிற்கும் ஆண்டாளின் அழகுணர்ச்சியினை காணலாம். இப்படிப்பட்ட பசுக்களின் செல்வத்தை நிறைந்த அளவு பெற்று பாவை நோன்பை மேற்கொள்ளலாம் என்கிறாள் ஒருத்தி. மழை பொழிய கட்டளையிடுகின்றாள்.
ஆ கார்த்தி, இங்க வா. கண்ணன், உன் நல்லதுக்காக நான் உனக்கு சொல்றேன். அந்த டைவர்ஸ் கேஸ் எழுத வேண்டியிருக்கேன், சரியா? ஒண்ணும் இல்ல, உனக்கு அந்த ரூம் இருக்குல்ல, அந்த செட்டில்மெண்ட்டாக லாஸ்ட் இயர்டா. நீ அங்க போய் தங்குனதுல இருந்து கொஞ்சம் கூட நிம்மதியோ சந்தோஷமோ கிடையாது, சரியா? வீக்லி 3 மாசத்துக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு.
மழை பொழிதற்கு காரணமாகிய மழை தெய்வமே, நீ உன்னுடைய மழை என்ற கொடையில் சிறிதளவும் ஒளித்தல் கூடாது. கடலுக்குள்ள புகுந்து ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாலியந்தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றறிந்து தாளாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வான உலகினில் பெய்திடாய். நாங்களும் மார்கழி நோன்பை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம் என்கின்றாள். பாவம் நீங்குவதற்கான வழிவகைகளை சொல்கின்றாள் ஆண்டாள்.
எதுக்கு நம்மளுக்கு போதாத சிரமம் வருது? எங்களுக்கு ஒரு சிரமமும் இல்ல. நீயும் கார்த்தியும் சந்தோஷமா இருந்தீங்கன்னா அதுவே எனக்கு போதும். எதுக்கு ஆதி சத்யா ரூமை மாத்துறதுக்கு திட்டம் போடுறான்? கல்யாணம் முடியல.
மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணைவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை எண்ணி நாம் அகமும் புறமும் தூய்மை உடையவர்களாய் வந்து வாயினால் புகழ்ந்து பாடி மனத்தினால் இடைவிடாமல் நினைக்க வேண்டும். அவ்வாறு செய்தால் இதுவரை எத்தனையோ பிறவிகளில் நாம் செய்த பாவங்களும் தற்பொழுது அறியாமையால் நாம் செய்கின்ற பாவங்களும் தீயில் விழுந்த தூசினை போல் பொசுங்கி போகும். ஆதலால் கண்ணனை போற்றி மார்கழி நோன்பை மேற்கொள்ள வாருங்கள் பெண்களே என்று அழைக்கின்றாள். நன்றி, வணக்கம்.